நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. மறக்காம நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, சப்போர்ட் பண்ணுங்கப்பா. இன்னைக்கு என்ன செய்தியை பார்க்க போறோம்னு கேட்டீங்கன்னா, ஓட்டம் பிடித்த அக்கா கனிமொழி அவர்கள் இணையத்தில் செமையாக வைரலாகும் வீடியோ. திராவிட மாடல் ஆட்சிக்கு மரண அடி, ஒருத்தரும் வாக்களிக்க மாட்டாங்க, குடிமுழுகி போகிறது. இத்தனை ஆண்டு காலமாக திமுக ஆட்சிக்கு சப்போர்ட்டா இருந்தவர்களுக்கு எதிராகவே அநியாயம் நடக்கிறது. அந்த அநியாயம் தொடர்பாக திமுக நடவடிக்கை எடுக்குதா என்று கேட்டால் நடவடிக்கை எடுக்கல. இல்ல உரியோர்கள் தான் வந்து இந்த அநியாயத்துக்கெல்லாம் பொறுப்பேற்றுக் கொள்கின்றார்களா, இல்ல உரிய பதில் அளிக்கின்றார்களா என்று பார்க்கின்ற போது பதிலும் அளிக்க மாட்டுகின்றார்கள். அப்போ திமுகவுக்கு ஆதரவாக இருந்த மக்கள் அதிருப்தி அடைவார்களா இல்லையா? நமக்கு யாருமே இல்லையா? திமுகவுக்கு இத்தனை நாளும் நாம ஆதரவாக இருந்தோம், அவர்களே நமக்கு எதிராக களம் இறங்குகின்றார்கள் என்றால் இவர்கள் உண்மையாகவே நம்மளை நேசித்தார்களா, இல்லை ஓட்டுக்காக நேசித்தார்களா, இல்லை தேர்தல் நேரத்தில் நம்மளை சமாதானப்படுத்துகின்றார்களா? சமூக நீதி பேசுவதெல்லாம் ஏமாற்று வேலையா? பெரியார் தான் இந்த மண்ணுக்கானவர் அப்படின்னு பேசுகின்ற திமுக இன்னைக்கு திடீர்னு அவங்களுடைய ஆதரவாளர்களுக்கு ஆதரவாக களத்தில் நீக்காம, கேட்கிற கேள்விகளுக்கு கூட பதிலளிக்காம, பாதிப்படைந்த மக்களுக்கு ஆதரவா இல்லாம அடிச்சான் புடிச்சான்னு ஓட்டம் எடுப்பது அந்த மக்கள் மத்தியில பெரும் அதிருப்தி அலையை ஏற்படுத்தி இருக்கிறது. ஸோ கனிமொழி அவர்கள் ஓட்டம் எடுப்பதற்கு என்ன காரணம் அப்படின்றத பின்னாடி பார்க்கலாம். ஆனா அவங்க ஓட்டம் எடுத்த வீடியோவை ஒரு நிமிஷம் நீங்க பார்த்துட்டு வந்துருங்க.
திமுக வந்து கவுன்சில் காலில் வந்து அதிகாரி பட்டியலினத்து அதிகாரியை வந்து காலில் விழ வச்சிருக்காங்க. அண்ணாமலை கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க அதுக்கு.
அக்கா கனிமொழி ஏன் ஓட்டம் எடுக்கின்றார்கள் அப்படின்றதுக்கான காரணத்தை பின்னாடி பேசலாம். ஆனா அக்கா வேகமா ஓட்டம் எடுப்பதற்கு காரணம், அண்ணன் இங்க ஆட்சி ஆள்றாரு, அவருடைய ஆட்சிக்கு எதிராக கருத்து தெரிவிக்க முடியாது. அது மட்டும் கிடையாது, இது போன்ற சம்பவங்கள் ஒன்று நடந்தா பரவாயில்ல, ரெண்டு நடந்தா பரவாயில்ல, ஆண்டுதோறும் ஆயிரக்கணக்கானவை நடக்கிறது. எப்படி நாம் பதிலளிக்க முடியும்? ஒன்றுத்துக்கு நியாயமான காரணம் சொல்லலாம். ஆனால் ஒவ்வொரு நாளும் நடந்தா அதுக்கெல்லாம் காரணமே சொல்லிட்டு இருக்க முடியுமா? நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்கின்ற இடத்துல இருக்கக்கூடிய அண்ணன் நடவடிக்கை எடுக்க மாட்டுறாரு. ஸோ யார் மீது குத்தம் சொல்கிறது? அதனால் அவங்களால பதிலளிக்க முடியலை. ரெண்டாவது, கடந்த காலங்களில் எதிர்கட்சி ஆட்சியில் இருக்கின்ற பொழுது அக்கா இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாம் பயங்கரமாக எதிர்வினையாற்றிருக்கின்றார்கள். அந்த எதிர்வினையை பத்திரிகையாளர்களும் எதிர்பார்க்கின்றார்கள், அதோட பாதிப்படைந்த மக்களும் எதிர்பார்க்கின்றார்கள் அக்கா கனிமொழி இடத்துல. இந்நேரம் அதிமுக ஆட்சி மட்டும் இருந்து இது போன்றதொரு நிகழ்வு நடந்து விட்டு இருந்தால் கனிமொழி அக்கா மெழுகுவத்தி ஏந்திருப்பாங்க, மகளிரை கூப்பிட்டுக்கிட்டு ஊர் ஊரா போயிருப்பாங்க. கண்டன ஆர்ப்பாட்டங்கள், பொதுக்கூட்டங்கள், முற்றுகை போராட்டங்கள் என்று சொல்லிட்டு தமிழகத்தையே ஸ்தம்பிக்க வைத்திருப்பார்கள். வழக்குகள் போயிருக்கும் நீதிமன்றத்துக்கு. உடனடியாக யாரு தவறு செய்தானோ அவனை கைது செய்ய சொல்லி அவங்க வீடு முற்றுகையிடப்பட்டிருக்கும். இப்படி பலகட்ட போராட்டங்கள் தமிழகத்தில் அரங்கேறி இருக்கும் அக்கா தலைமையில. ஆனா இன்னைக்கு அவங்க ஆட்சி நடைபெறுவதனால எதுவுமே இல்லை. ஏன் பதில் கூட இல்லை. நியாயமாக பாதிப்படைந்தவர்களுக்கு உறுதிமொழியாக ஒரு ஆறுதல் மொழி சொல்லியிருக்கலாம். இங்கேயா நடந்தது, இது எப்படி நடக்கலாம், பெரியார் மண் அல்லவா, கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும், கட்சிக்காரனா இருந்தா தப்பு பண்றதுக்கு தகுதியா அப்படின்னு சொல்லிட்டு நியாயப்படி யாரு தவறு செய்திருந்தாலும் தப்பு செஞ்சவனுக்கு எதிராகவும் பாதிப்படைந்தவர்களுக்கு ஆதரவாகவும் திமுக இருக்கும் என்று நம்ம அக்கா கனிமொழி அவர்கள் பத்திரிகையாளர் கேட்ட கேள்விக்கு நின்று பதில் சொல்லிட்டு போயிருந்தாங்கன்னா, இத்தனை நாளும் திமுகவை தூக்கி பிடித்து வாக்களித்து அதிகாரத்தில் உட்கார வச்சு அழகு பார்த்த அந்த பட்டியலின மக்கள் மீண்டும் மீண்டும் திமுக ஓட்டு போட்டிருப்பாங்க. ஆனால் அந்த மக்களுக்கு நியாயம் கிடைக்குமா கிடைக்காதா என்ற ஒரு நிலை இன்னைக்கு இருக்கிறது. பாதிப்பு அடைந்தவர்கள் மீதே பொய் புகார்கள் கொடுக்கப்பட்டிருக்கிறது. அப்படி இருக்கும்போது கனிமொழி அவர்களுக்காகவோ திமுகவுக்காகவோ அந்த மக்கள் மீண்டும் ஓட்டு போடுவாங்களா? ஓட்டு போட மாட்டாங்களே. ஏன் ஓட்டு போட மாட்டாங்கன்னு நான் பின்னாடி சொல்றேன். இப்போ அக்கா கனிமொழி அவர்கள் எந்த விஷயத்துக்கு பதிலளிக்க முடியாம ஓடினாங்களோ அந்த விஷயத்தை நீங்க பார்த்து வந்துருங்க. இங்க முனியப்பன் இளநிலை உதவியாளர், இவரு ரம்யா என்ற திமுகவினுடைய இருபதாவது வார்டு கவுன்சிலர் அவர்கள் அவங்க வார்டில் நிறைய வேலை பார்த்துருக்காங்க. அந்த வேலைக்கு நிதி ஒதுக்கியிருக்காங்க. அதற்கான ஆவணங்களை கொண்டு வாங்க அப்படின்னு இளநிலை உதவியாளராக திண்டிவனம் நகராட்சியில் இருக்கக்கூடிய முனியப்பங்கிட்ட கேட்குறாங்க. முனியப்பனுக்கும் ரம்யாவுக்கும் என்னமோ பிரச்சனை, அதனால் ஆவணங்களை தரல போல இருக்குது. உடனடியாக திண்டிவனம் நகராட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய ரவிச்சந்திரன் கிடையாது, ரவிச்சந்திரனுடைய மனைவி தான் வந்து தலைவராக இருக்கிறாங்க. அவங்க கிட்ட போய் புகார் அளிக்கிறாங்க. பத்தியா முனியப்பன் நான் கேட்டதுக்கெல்லாம் ஆவணங்களை கொடுக்கவே இல்லை, நான் எப்படி வேலை செஞ்சதுக்கு பணம் பெற முடியும், கணக்கு வழக்கு பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, உடனடியாக தலைவருடைய கணவர் ரவிச்சந்திரன் அவர்கள், என்னையா முனியப்பா என்ன நடக்குது, அதுலேயும் ஒரு கவுன்சிலர் கிட்ட போய் கோச்சிட்டு இருக்க, சாரி கேளு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அவரும் ஏற்கனவே எங்கள் ரெண்டு பேருக்கும் வாக்குவாதம் நடந்து போச்சு, மேடம் ரொம்பவே திட்டி போட்டாங்க, நான் வந்து ஏன் ஆவணங்கள் தரல என்பதற்கான காரணத்தை சொன்னேன், ஆனால் கேட்டுக்க மாட்டுறாங்க, ஆனால் ஆணையர் வந்த பிறகு எல்லாத்தையும் தரேன்னு சொன்னேன், ஆனாலும் திட்டினாங்க. இருந்தாலும் நான் ஆவணங்கள் கொடுக்காததுக்கு சாரிமா அப்படின்னு சொல்லிட்டேன். சாரி மட்டும் கேட்டால் போதுமா, சாரி மட்டும் கேட்டால் போதுமா அப்படின்னு அந்த திண்டிவனம் நகராட்சி தலைவருடைய கணவருடன் கூட உட்கார்ந்து இருக்கக்கூடிய பரிவாரங்கள் அத்தனையும் ரம்யாவுக்கு ஆதரவாக பட்டியலினத்தை சார்ந்த இளங்கல உதவியாளர் முனியப்பனுக்கு நெருக்கடி கொடுத்ததுனால கடைசியில் முனியப்பன் ஓடி வந்து ரம்யா காலில் விழுந்து, என்னடா ஒட்டுமொத்த பரிவாரங்களும் ஒன்று சேர்ந்து போச்சே, இனிமே நாம தப்பிக்க முடியாது, நம்ம குடும்பம் இந்த வேலையிலனா பொழைக்காது, ஏதாவது பண்ணி போடுவானுங்க பாவிங்க அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த ரம்யா காலில் வந்து விழறார். விழுகின்ற போது மனுஷனுக்கு முன்ன தொப்பை இருக்கு இல்லையா, அதனால குனிய முடியல. அந்த சேரு ரம்யா உட்காந்துருக்காங்களே அந்த சேரை பிடிச்சிக்கிட்டு குனிஞ்சி மன்னிப்பு கேட்குறாரு. ஆனால் சேர்லேருந்து கழி நழுவி அந்த இருபதாவது வார்டு கவுன்சிலர் ரம்யா அவருடைய இடுப்பில் கைப்பட்டு விடுகிறது. இதை ஏன் பர்டிகுலராக சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா, இதெல்லாம் நடந்து முடிந்த பிறகு அங்கே அதிமுக கவுன்சிலர்களும் சில திமுக பட்டியலின கவுன்சிலர்களும் வந்து, என்னையா ஒரு அரசு ஊழியரை வந்து காலில் விழி வச்சிருக்கீங்க, இது சரி கிடையாது என்று காவல் நிலையத்தில் போய் புகார் கொடுக்க, பிறகு இந்த வீடியோ இணையத்தில் வைரலாக, அடடா வன்கொடுமை தடுப்பு சட்டத்தில் வழக்கு பதிவு செய்து விட்டார்களே, நாம என்ன பண்றது அப்படின்னு நினைச்ச ரம்யா அவர்கள் வந்து நேரா அவங்களும் காவல் நிலையம் போறாங்க. காவல் நிலையத்தில் போயிட்டு, பாத்தீங்களா முனியப்பன் அவர் என்னை பாலியல் வன்புணர்வு செய்து விட்டார் பாருங்க, காலில் விழுற ஷாக்கா என்னுடைய இடுப்பையும் என்னுடைய பின்பக்கத்தையும் என்னெல்லாம் பண்ணியிருக்கார் பாருங்க, அதனால தான் நான் சொன்னேன் இவர் சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு கடந்த காலங்களை என்ன இந்த மாதிரி பல தருணங்களை தப்பாக நடந்துட்டு இருக்காரு, அதுக்கு தான் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட விசாரணை செய்து கொண்டிருந்தோம். ஆனால் அவர் எதோ குழப்பி கடைசியில் திசை திருப்பி விட்டாரு, காலில் விழ சொன்னாங்க அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த காணொலியை பாருங்க, நாங்கள் எங்கேயாவது காலில் விழ சொல்லியிருக்கோமா அப்படின்னு பாருங்க அப்படின்னு இளநிலை உதவியாளர் முனியப்பன் என்னை பாலியல் வன்புணர்வு செஞ்சிட்டாங்க அப்படின்னு வன்கொடுமை தடுப்பு சட்டத்திலிருந்து தன்னை தற்காத்துக் கொள்வதற்காக பெண்களுக்கு கேடயமா இருக்கக்கூடிய பாலியல் வன்புணர்வு சட்டத்தில் போய் வழக்கு தொடுத்திருக்கின்றார்கள். இப்போ என்ன ஒரு கேள்வின்னா நம்ம கிட்ட வருதுன்னா, இந்த பட்டியல் இனத்துக்காகவே கட்சி நடத்துகின்ற திருமாவளவன் அவர்கள் இதற்கு கண்டனம் தெரிவிக்கின்றார். நடவடிக்கை எடுப்பார்கள் என்று நினைக்கின்றேன். கண்டிப்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். யார் நடவடிக்கை எடுக்க வேண்டும்? முதலமைச்சர். அதை சொல்லலாம் இல்லையா? திமுக அரசுல இப்படி நடக்குது? சமூக நீதி பேசுகின்ற ஒரே கட்சி திமுக ஆட்சியப்பா, இந்த ஆட்சியில நடக்குது அப்படின்னு திமுக பெயரை சொல்லணுமா இல்லையா? இல்ல வேங்க வயலுக்காவது ஒரு அடையாள போராட்டம் நடத்துனீங்க. நாங்குநேரியில பள்ளியில போய் படிக்கக்கூடிய மாணவன் வீடு ஏறி புகுந்து வெட்டப்பட்டான், அதற்காவது ஒரு போராட்டம் நடத்துனீங்க. ஆனா இதுக்கு போராட்டம் அறிவிச்சிருக்கலாம், காலில் விழ வச்சிருக்காங்க. எத்தனாவது நூற்றாண்டுல ஏற்றத்தாழ்வுகள் பார்ப்பதே தவறு. அதுலயும் அரசு ஊழியர் அரசாங்கத்துக்காக பணி செய்யக்கூடியவர், அவரு காலில் விழ வச்சிருக்காங்க. இந்த கவுன்சிலர்கள் இன்னைக்கு இருப்பாங்க, நாளைக்கு போயிடுவாங்க. ஆனால் அரசு ஊழியர் நிரந்தரமானவர்கள், அரசாங்கத்தை இயக்கக்கூடியவங்க. ஸோ இப்படி பட்டியலின மக்கள் என்றாலே வந்து கேப்பார் மேப்பார் கிடையாது. திமுகவுடன் கூட்டணி வைத்து விட்டாலே தன் மக்கள் அவங்களுக்கு அடகு வைத்த மாதிரி திமுக என்ன வேணாலும் செய்யலாம். ஆனால் மற்ற கட்சிகள் பாஜக அதிமுக காரங்க யாராவது செஞ்சுட்டாதான் நாங்கள் களத்தில் இறங்கி போராடுவோம். அதனால பட்டியல் இனத்தவருக்காக கட்சி நடத்துகின்ற திருமாவளவன் அவர்கள் கூட கண்டிக்கிறோம், தண்டிக்கிறோம், போராட்டம் நடத்துகின்றோம், ஆர்ப்பாட்டம் நடத்துகின்றோம், இதெல்லாம் வரல. இது துரதிருஷ்டவசமானது, நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இவரும் கடந்து போகின்றார். அப்போ நாம யாரை நம்பி இருந்தோமோ அவங்களும் கைவிட்டுறாங்க. நமக்கான ஆட்சி என்று நினைச்சிருந்தோம், அவங்களும் கைவிட்டுறாங்க. அப்புறம் இந்த திமுக ஆட்சிக்கு நாம ஏன்டா ஓட்டு போடணும்? நிச்சயமா எண்ணம் வருமா இல்லையா? ஊடகமானது இதை வெளியே கொண்டு வரணுமே, ஆனா கொண்டு வராது. இல்ல பட்டியலின மக்களுக்காக இந்த ஆட்சி இருக்குது என்று முட்டு கொடுத்த இந்த ஊடகம் அந்த பட்டியலின மக்களுக்கு அநியாயம் நடக்கின்ற பொழுது வெளியே கொண்டு வந்தா, அட நீ தாடா சொன்ன பட்டியலின மக்களுடைய உரிமைக்காகவும் சமூக நீதிக்காகவும் இந்த ஆட்சி நடக்குதுன்னு சொன்ன, ஏடா இந்த ஆட்சி இப்படி நடக்குது அப்படின்னு டிவிக்காரன் மாத்தி மாத்தி பேசுறத பற்றியே வந்து பார்த்தீங்கன்னா ஊடகத்தில் விவாத பொருளாயிடும். அதனால மறைச்சது மறைச்சிடுவோம். பிறகு பட்டியலின மக்களுக்கு எதிராக எவன் தப்பு பண்ணானோ அவனுக்கு எதிராக நடவடிக்கை திமுக எடுத்தா கூட அதை சொல்ல முடியாது. ஏன்னா நடந்த கெட்டதை சொல்ல முடியாத போது செஞ்ச நல்லதை மட்டும் எப்படி ஊடகம் சொல்லும்? அதனால கெட்டதை சொன்னாதான் நல்லதை சொல்ல முடியும். அதனால நல்லதோ கெட்டதோ திமுக பற்றியான ஒட்டுமொத்த விவரங்களும் ஊடகம் மறைக்கிறது. இப்படி மறைப்பதனால மக்களுக்கு நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாத போது அதனால எவன் ஓட்டு போடுவான்? நிச்சயமா ஓட்டு போட மாட்டாங்க. அது மட்டும் கிடையாது, மழைகால் வடிகால் பணிகள் தொண்ணூத்தொன்பது சதவீதம் முடிச்சிட்டுன்னு சொன்னாங்க. ஆனால் பணி முடிந்து வீட்டுக்கு வந்த தீபா என்ற பெண்மணி மழை வடிகால் பணிக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் விழுந்து தலையில் அடிபட்டு உயிரிழந்து விட்டார்கள். இதை பற்றி ஊடகமானது பேசுவது கிடையாது. சாதாரண அதிமுக ஆட்சியில் யதார்த்தமாக பேனர் விழுந்து ஒரு பெண்மணி இறந்து போய்விடுகின்றார்கள். எத்தனை நாள் ஐயோ குய்யோ ஐயோ குய்யோன்னு சொல்லிட்டு அழுதார்கள். வீடு ஏறி போனாங்க. நீதிமன்றமானது தானாக வழக்கு எடுத்து நடத்தி இனி எந்த அரசியல் கட்சியும் பேனர் வைக்கக்கூடாதுன்னு சொன்னாங்க. ஆனால் திமுக ஆட்சியில் மழை வடிகால் பணியானது மரணக்குழியாக மாறி இருக்குது. அதை பற்றி நீதிமன்றம், ஊடகம் இல்லை ஆளுந்தரப்பு. ஆனால் இந்த தீபா என்ற பெண் இறந்த பிறகு திமுக ஒரு நடவடிக்கை எடுத்துருக்கு. என்ன நடவடிக்கை என்று பார்க்கின்ற போது ஒரு மாதத்துக்குள்ளாக எல்லா வழிகால், அதாவது மழை வடிகால் பணி அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா முடித்து விட வேண்டும். பாதுகாப்பான பணியை செஞ்சுங்க. எங்கேயும் வடிகால் பணியானது நடைபெறுகின்ற தருணத்தில் கால்வாய்கள் திறந்து இருக்கக்கூடாது அப்படின்னு மாநகராட்சியானது உத்தரவு போட்டிருக்கு. ஒரு உயிர் போனதுக்கு பிறகு இந்த மாதிரி நடவடிக்கை, அதுக்கு முன்னாடி செய்ய மாட்டாங்க. அதே மாதிரி தான் இதற்கு முன்பாக துப்புரவு பணியாளர் ஒருத்தர் மழை பெய்கின்ற போது அந்த மழையில் தண்ணி தேங்கி இருக்கின்ற போது மின்சார ஒயர் அருந்து அதில் இருக்கின்ற போது துப்புரவு பணியாளர்கள் உயிரிழந்தாங்க. ஸோ அதுக்காவது வந்து திமுக தரப்பில் ஒரு நிவாரணம் கொடுத்தாங்க, அதிமுக தரப்பில் ஒரு நிவாரணம் கொடுத்தாங்க. அதுவாவது கொஞ்சம் பேசுபடு பொருளாச்சு. ஆனால் திமுக ஆட்சியில் தொடர்ச்சியாக அகால மரணங்கள் நடந்து கொண்டு வருது. இந்த அகால மரணங்களை பற்றி இந்த ஊடகம் பேசுறதே கிடையாது. அப்பா அம்மா தவறு காரணமாக தானே தோண்டின போர்வெல்ல ஒரு குழந்தை சுஜித்ன்றவன் உயிர்ந்து இழந்துட்டான். இருபத்தி நான்கு மணி நேரமும் தீபாவளி கூட கொண்டாட விடாம மொத்தம் சோக கீதமே இழுத்துக்கிட்டு இருந்தாங்க ஊடகத்தில். மூணு நாள் அந்த குழந்தை என்ன ஆச்சுன்னு தான் பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் அந்த அளவுக்கு அகால மரணங்களை பற்றி விவாதம் செய்த இந்த ஊடகம் ஒரு பட்டியலின அரசு ஊழியரை காலில் விழ வச்சிருக்காங்க. அரசு ஊழியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொந்தளிக்கல, கண்டக்டர் அடிச்சிட்டான், டிரைவர் அடிச்சிட்டான்னா ஒட்டுமொத்த அரசு ஊழியர்களும் களத்தில் நிற்பாங்க. ஆனால் இளநிலை உதவியாளர் அடிச்சிட்டாங்க அப்படின்னா அரசாங்க ஊழியர்கள் அத்தனை பேரும் களத்தில் இறங்குவாங்க. இங்கே காலிலே விழ வச்சிருக்காங்க, எந்த அரசு ஊழியரும் போராடல. ஆனால் இந்த செல்வ பெருந்தகைகள்லாம் வரிசை கட்டுவான். பாஜக வந்து பார்த்தீங்கன்னா சனாதனத்தை தூக்கி பிடிக்கிறது, அதனால தான் இது இருக்கிறது அப்படின்ட்டு. அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா, மக்கள்லாம் இறங்கி போராட்டம் நடத்தணுமா? அப்புறம் நீ என்னத்துக்கு கட்சி தலைவராக இருக்கிற, நீ என்னத்துக்கு பட்டியல் இனத்திலிருந்து வந்து காங்கிரஸ் கட்சி தலைவராக இருக்கிறேன்னு சொல்லணும். ரஞ்சித்லாம் எங்க இருக்கிறான்னு சொல்லு. நீலம் பண்பாட்டு மையம் வச்சு நடத்துறாங்க, அவன்லாம் எங்க இருக்கான்? டேய் இங்க காலில் விழ வச்சிருக்காங்கடா, இதுக்கு உன்னுடைய பதில் என்ன? ரஞ்சித்லாம் பேசுவானா? ராஜராஜ சோழனை பற்றி பேசுவான், ராஜேந்திர சோழனை பற்றி பேசுவான், பிராமணருக்கு அள்ளி கொடுத்துட்டான்னு பேசுவான். ஆனால் இதுக்கெல்லாம் பேசவே மாட்டான். பேசினானா திமுக டங்குவார் அறுத்தணும்னு அவனுக்கு நல்லாவே தெரியும். அதனால் இன்னைக்கு பட்டியலின மக்களுக்கு நடக்கக்கூடிய அவலங்களை ஒட்டுமொத்தமாக ஊடகம் மூடி மறைப்பதனாலும், திமுக பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக நடவடிக்கை எடுத்தாலும் அதையும் மூடி மறைப்பதனாலும் நிச்சயமா பட்டியலின மக்கள் ஒருபோதும் ஓட்டு போட மாட்டாங்க. என்னங்க இதெல்லாம் மூடி மறைக்கிற விஷயமா? ஏன்னா திமுக காரனே இதை வெளியே கொண்டு வரான். சிசிடிவி காட்சிகளை வெளியிட்டது அதிமுக கிடையாது, திமுக காலில் விழுந்த காட்சி. ஸோ அந்த அளவுக்கு இன்னைக்கு பட்டியலின மக்களுக்கு எதிராக அநீதிகள் நடக்கிறது. நேற்று கூட பாருங்க, சென்னை கலெக்டர் ஆபீஸ் முன்பாக துப்புரவு பணியாளர்கள் போராட்டம் நடத்தலாம், பணி நிரந்தரம் கோரி தனியாருக்கு தாரை வார்க்கின்ற விஷயத்தை கைவிட கோரி போராட்டம் நடத்தலாம் அப்படின்னு அனுமதி அளிச்சாங்க காவல்துறை. ஆனா போராட்டம் நடத்தின பிறகு அவங்கள குண்டுகட்டாக அடிச்சு உடைச்சு மீண்டும் வந்து பாத்தீங்கன்னா வண்டியில ஏத்திட்டு போறாங்க, அடக்குமுறை ஏவி இருக்காங்க. இது ஏதாவது எந்த ஊடகமாவது பேசிச்சான்? அதிமுக பற்றி பேசும், செங்கோட்டையனை பற்றி பேசும், அண்ணாமலையை பற்றி பேசும், நயினார் நாகேந்திரனை பற்றி பேசும், டிடிவி தினகரனை பற்றி பேசும், பன்னீர்செல்வத்தை பற்றி பேசும், சசிகலா பற்றி பேசும், அதிமுக உடஞ்சி போச்சா பேசுவாங்க, விஜய் கூட்டணிக்கு டிடிவி தினகரன் போறாரா பன்னீர்செல்வம் போறாரா அப்படின்னு பேசுவாங்க. ஆனால் இத்தனை ஆண்டு காலம் ஆன பிறகும் சமூக நீதி ஆட்சி வந்த பிறகும் பட்டியலின தலைவர்கள் பதவி ஏற்க முடியல, கொடியேற்ற முடியல, அதோட சரிசமமாக வந்து பார்த்தீங்கன்னா ஆலோசனை கூட்டத்தில் கலந்து கொள்ள முடியல, கலந்து கொண்டாலும் கீழே உட்கார வைக்கிறாங்க, நிற்க வைக்கிறாங்க. இப்படி அநியாயங்கள் பட்டியலின மக்களுக்கு எதிராக அடுக்கடுக்காக நடக்கின்ற பொழுது கனிமொழி அவர்களாலும் பதில் சொல்ல முடியல. ஓட்டம் தான் பிடிக்க முடிகிறது, ஒழுங்கா செய்தியை நியூஸ் சேனல்கள் வெளியே கொண்டு வர முடியல. அந்த அளவுக்கு தான் திமுக ஆட்சியில் அனுதினம் நடக்கிறது. இப்படி அவலங்கள் நடக்கின்ற பொழுது சமூக வலைத்தளத்தில் இதெல்லாம் பரவுகின்ற பொழுது எந்த மக்கள் ஓட்டு போடுவாங்க? யார் வந்தால் நல்லது நடக்கும் என்று நினைச்சாங்களோ அவங்க ஆட்சியில் தான் நடக்கின்ற போது அந்த ஆட்சிக்கு ஓட்டு போட ரெடியாக இருப்பாங்களா? ஸோ தன்னைத்தானே சிதைத்துக் கொள்கிறது திமுக. ஊடகம் அதற்கு உறுதுணையாகிறது. அதனால் திமுக ஆட்சியில் நடக்கக்கூடிய தவறுகளை ஊடகம் பேசணும். அதன் மூலமாக அந்த தவறுக்கு திமுக நடவடிக்கை எடுக்கணும். நடவடிக்கை எடுக்கின்ற பொழுது மக்களுக்கு நம்பிக்கை ஏற்படும். நம்பிக்கை ஏற்பட்டாதான் திமுக ஆட்சி மீண்டும் இந்த மண்ணில் மலரும். இல்லை என்றால் சமூக நீதி பேசி பேசியே செத்து போன கட்சியாக திமுக மாறிவிடும். பெரும்பான்மையான பட்டியலின மக்களை பொறுத்த வரைக்கும் கண்மூடித்தனமாக இன்னைக்கு திமுக ஆதரிக்கிறார்கள். ஆனால் அந்த மக்களுக்கு துரோகம் இழைக்கும் விதமாக ஊடகமும் திமுகவும் நடந்து கொள்கிறது என்பதுதான் என்னுடைய குற்றச்சாட்டுங்க. எல்லாருடைய குற்றச்சாட்டும் இருக்குது. ஆனால் மக்கள் பட்டியலின மக்களுக்கு ஆதரவாக இருந்து அந்த மக்கள் எப்படி திமுகவை புறக்கணிக்கின்றார்களோ அதே மாதிரி மற்றவர்களும் திமுக புறக்கணித்தார்கள் என்றால் நம்ம ஆட்சியில் என்னெல்லாம் தப்பு பண்ணோம் என்பதை திமுக ஒரு முறை பின்னோக்கி பார்க்கும், சுய பரிசோதனை செய்து கொள்ளும். அடுத்த முறை ஆட்சிக்கு வந்தால் இதெல்லாம் செய்யாமல் இருப்பாங்க என்பது நம்முடைய நம்பிக்கை. பொறுத்து வந்து பார்க்கலாம். பணம் கொடுத்தா ஓட்டு போட போகிறாங்க, என்ன சொல்கிறதுங்க. நன்றி நண்பர்களே.